Known devil is better than unknown ஏஞ்சலுக்குன்னு நினச்சிட்டு போயின்னு இருப்பான். இது புதுசாக ஒருத்தன் வரான், அவன் என்ன பண்ணுவானோ தெரில, அவன் இதோட மோசமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவனை பார்த்தாலும் பயமாக இருக்குது. விசுவாசியோட மனநிலையை சொல்கிறேன். அதனால அவன் நம்மக்கிட்ட தான் இருப்பான். இப்போ சபைக்குள்ள வந்து நான் என்ன செஞ்சாலும் அவன் வருவான் அப்படியெல்லாம் இல்லை. வேதம் என்ன சொல்தோ அதை செஞ்சால் அவன் இருப்பான் ஐயா, அவன் இருப்பாங்க. வேதம் என்ன சொல்லுது, எவ்வளோ எஃபர்ட் எடுக்கணும், எவ்வளோ உங்கள் பிரயாசம் இருக்கணும் அந்த குடும்பத்துக்காக. நம்ம குடும்பத்துக்காக அந்த போதகர் யாரோ ஒரு மனுஷன், ஜஸ்ட் அ பாஸ்டர், அப்படி தான் ஆரம்பிக்கும். அவர் யாரோ ஒரு பாதகர்னு. அதுக்கப்புறம் அவர் எங்கள் அண்ணன் மாதிரி, அவங்க என்ன அக்கா மாதிரி, எப்படி அவங்க அன்பு பாராட்டுவாங்க. விசுவாசிகளுடைய அன்பு தேவனை போலவே பார்க்க ஆரம்பிச்சாலும் தேவனோட ஸ்தானாதிபதி. They will come to know the efforts what you are trying to, the efforts and the initiatives you are taking for rebuilding or reuniting the family.